ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து சுகாஸ் குட்டி ஆராதனை குட்டி ஸ்கூலுக்கு போகல. ஏன்னா வேன் வந்து வரல. அதனால் நம்ம வந்து ரொம்ப தூரமாக இருக்குல்ல, பக்கமாக இருந்தால் கூட்டிகிட்டு போயிருப்போம். சரி, அதனால் லீவு. மிஸ்ஸே வந்து வர முடிஞ்சால் வாங்கலன்னா பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்களாம்மா. ஆனால் இன்னைக்கு தான் முக்கியமாக நம்ம போகணும், போகலை. பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டன் தான். ஏன்னா போன வாரமும் செய்யல, ஊருக்கு போயிட்டா பெரியம்மா வீட்டில் தான் செஞ்சேன். இங்கே வந்து செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரம் ஆயிடுச்சு. அதனால சரி இன்னைக்கு செஞ்சிடலாம், இன்னைக்கு எல்லாத்துக்குமே லீவு அப்படிங்கறதுனால ஞாயிற்றுக்கிழமை வந்து சக்தி குறக்கு இருக்கும். அதனால மெயினாக அதனால தான். இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் எப்பவுமே நாங்கள் செய்வோம், இடையில செய்ய மாட்டோம். சக்தி குறக்கு இருக்குங்கனால சரி இன்னைக்கு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு செய்யறோம். மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டனுக்கு தேவையான வெங்காயமே வந்து வீட்டில் இல்லை, தீந்துருச்சு. நேற்று ஊருக்கு போயிட்டு வரும்போது தக்காளி வாங்கிட்டு வந்தா நான் வெங்காயம் வாங்கிட்டு வராமல் மறந்துட்டேன். ஏன்னா மழையும் வர மாதிரி இருந்துச்சு, கவரும் கொண்டு போகல, அதனால தக்காளி மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி அப்புறம் இப்போ சிக்கன் மட்டன் எடுக்க போனாங்களா, வெங்காயம் வாங்கிட்டு வந்துருங்கன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். அதுக்கு சரி ஓகே வாங்கிட்டு வந்துடுற, நீ வெ வெள்ளை சாப்பாடு வச்சு வை, நம்ம வந்ததுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சிடலாம் அப்படின்னு எல்லாம் சொல்ல. என்ன சொல்கிறாங்க, ஓ அப்போ நீ வெங்காயம் வேணும்னே வாங்கிட்டு வராமல் வந்துட்டு இன்னைக்கு வந்து நீ சொல்லி விட்ற, அப்போ தான் நாங்கள் சிக்கன் மட்டன் எடுக்கிறோம், எடுத்துகிட்டு வர வரைக்கும் நீ ஃப்ரீயாக ஜாலியாக உட்காந்துட்டு இருப்ப வீட்டில், அதுக்கப்புறம் நீ செஞ்சு மத்தியானம் போடுவ. பாருங்க நிலைமை பாருங்க எப்படியெல்லாம் பேசுறாங்கன்னு. செஞ்சாலும் தப்பு. ஒரு விஷயம் வந்து சரி நான் வெங்காயம் மறந்துட்டாங்க, நான் வாங்கிட்டு வர ரெண்டு பேரும் சேர்ந்து ஹெல்ப் பண்றேன், வேலை செஞ்சு சீக்கிரமா செஞ்சு முடிக்கலாங்கிறதெல்லாம் கிடையாது. அப்ப நீ அதை எடுத்துட்டு வர வரைக்கும் ரெஸ்ட் எடுப்பியா, எவ்வளவு நேரம் ஆகும், ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? அதுக்கு அப்படி கேட்கறாங்க. ஆனா நான் இப்ப வெள்ளை சாப்பாடு வச்சு விட்டுட்டேன். சிக்கனுக்கு வந்து இந்த பூண்டு இஞ்சி எல்லாம் ப மசிச்சு வச்சுட்டு வரமிளகாய் கிள்ளி வச்சுட்டு கருவேப்பிலை வந்து இங்க பாருங்க ஃப்ரெஷ்ஷாக நம்ம செடியிலேயே பொறிச்சிட்டு வந்து வச்சாச்சு. இப்போ சி தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுட்டோம்னா பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு கட் பண்ணோம்னா சிக்கனை வறுத்தரலாமா, அதுக்கு ரெடி பண்ணிட்டேன். வெள்ளை சாப்பாடு விசில் வந்துடும். ஆனால் சும்மா உட்காந்துட்டு இருப்பனாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுக்கெல்லாம் லீவு, நம்மளுக்கு வந்து லீவுனால தான் அதிக வேலை, பார்த்துக்கோங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷல் நாங்கள் வந்து செய்ய போகிறோம். அப்புறம் இன்னொன்று என்னமோ கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, கோவை சுதா ஹாய் சொல்லுங்க ஹாய் சொல்லுங்க அப்படிங்கிறீங்க. குழந்தை பேர் ரிதன்யா சொல்லியிருந்தீங்க. நிறைய நான் போன வீடியோலயே நான் சொல்லிட்டேன், ஆனால் நீங்கள் பார்க்கலையாட்டிருக்கு. வீடியோ பார்க்குற அனைவருக்குமே ஹாய், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அந்த விளாக் தான் ரொம்ப அறுக்கிறேன்னு நினைக்கிறேன். ஓகே, இதெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு அவங்க எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம சமையல் செய்யலாம். அந்த விளாக் தான் தொடர்ந்து வரப்போகுது. அம்மா வந்து இப்போ ஆடு மாட்டுக்கு புல் கொண்டு வர போயிட்டாங்க. அவங்க ஸ்கூலுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன், இன்னைக்கு என்னன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது மட்டன் குழம்பு, எலும்பு ரசம், இந்த ரெண்டும் செய்யணும். இப்போ வந்து இப்போதைக்கு சிக்கன் வறுவல் மட்டும்தான் ரெடி ஆயிடுச்சு. இதை போட்டு தான் வந்து எல்லாரும் சாப்பிட போகிறாங்க. காலையில் இதை சாப்பிட்டுக்குவாங்க, மதியம் தான் வந்து அந்த குழம்பு சாப்பிட முடியும், ஏன்னா லேட் ஆகும். இன்னும் வந்து மசாலா அரைக்கணும், வறுத்து வச்சாச்சும் அரைக்கணும். அரைச்சிட்டு நம்ம கறியை வேக வைக்கணும், அது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால சிக்கன் வறுவல் ஃபஸ்ட்டு வந்து குயிக்காக செஞ்சாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.
அம்மா, மட்டன் குழம்பு எப்படி நல்லா இருக்குதா இல்லை எப்படி?
ம் நான் வச்ச மாதிரி வச்சு பழகிட்டு போகலாம், நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்குதா?
ம்
கறியும் ஏதோ இந்த ரெண்டு மூணு டைம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தான் எடுத்துகிட்டு வரனால இருக்குது. இல்லைன்னா இவங்க அப்பா போ போன டைம் நல்லா தான் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படி, இந்த டைமும் நல்லா தான் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படி.
வாங்க என் அன்பான இனிய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம்.
சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நான் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம்.
இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் ரெண்டு மூணு வாரம் ஆச்சுங்கிறதுனால இன்னைக்கு கறி எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ஆமாம், மட்டன் குழம்பு நாங்களாம் வந்து எப்படின்னா சிக்கனோட சாப்பிட்டோம். அதனால எங்கள் அம்மா ஒன்று தான் இன்ன வரைக்கும் சாப்பிடல. இப்போ டைம் பதினொன்றரைக்கு மேலே ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்றேன். அப்படி சிக்கன் சாப்பிட்றது இல்லையில, அதனால மட்டன் செய்யறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
வாங்க நண்பர்களே, சாப்பிடல வாங்க. நான் நான் செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டாக செய்வேங்க. மற்றவங்கெல்லாம் செய்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பிடிக்கிறது இல்லைங்க. அது என்னன்னு தெரியல, தப்பாக சொல்ல.
ம் ம்
அவங்க வந்து பொடி அதை இதையும் போட்டு அது ஒரு மாதிரி செய்கிறாங்க.
அதாவது டேஸ்ட்டு நாங்கள் ஒரு மாதிரி சாப்பிடுவோம், மற்றவங்க ஒரு மாதிரி விரும்பி சா எங்கள் பெரியம்மா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி தான் குழம்பு வைப்பாடி.
அது
தண்ணி மாதிரினா ரொம்ப தண்ணி மாதிரி இல்லை, ஆனால் ஓரளவுக்கு வைப்பா அப்படி. ஆனால் எனக்கு அது பிடிக்காது. அந்த
ஆனால் எங்கள் அம்மா வச்சதுங்க எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. தண்ணி மாதிரியும் இருக்காதுங்க, ரொம்ப கெட்டியாகவும் இருக்காதுங்க. ஒரு ச நார்மலான குழம்பு. ஆனால் அது வந்து சுவையாக இருக்குது. எங்கள் அம்மா வச்சதுன்னா அது என்னன்னு தெரியல, எங்கள் அம்மா கைப்பக்குவத்துக்கு எங்கள் அம்மா எது செஞ்சாலும் அவ்வளோ ருசியாக இருக்குது.
பெரியம்மாவும் நல்லா செய்வா அப்படி. ஆனால் கறி வந்து பெருசு பெருசாக போட்டுற அப்படியே அது அப்படி சாப்பிடும் போது அது சக்க சக்கையாட்ட டேஸ்ட்டே இருக்கிறதில்ல.
ஆமாங்க, அது பெருசாக துண்டு துண்டாக வெட்டி கொடுத்துட்றாங்களா, அவங்க கொடுத்தது அப்படியே அலாசி தண்ணிக்குள்ள போட்டுருதுங்க.
அதுக்கு தான் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை அரிச்சிட்டு கறியை தனியாக வறுத்துக்குவாங்க.
இல்லைங்க, கொஞ்சம் சிறுசாக கட் பண்ணாதான் அதில் காரம் உப்பெல்லாம் ஏறும், நல்லாயிருக்கு.
ம் ம்
அது வந்து பெரிய துண்டாக இருக்கிறனால கடிச்சு சாப்பிடும்போது சப்பையாக இருக்குது.
அதுக்கு தான் என்ன பண்ணுவாங்க, எங்கள் மாமியார் வீட்டிலலாம் அதை கறி அரிச்சிட்டு தனியாக வறுத்துக்குவாங்க. குழம்பு தனியாக அது ரெண்டு துண்டு போட்டு குழம்பு ஊற்றிக்கிறது. அதுவும் எங்களுக்கு பிடிக்கிறதில்ல, அது என்னன்னு தெரியல.
அதை அரிச்சு வறுத்தாலும் எங்களுக்கு பிடிக்காதுங்க. நாங்கள் வந்து சதக்கறி கொஞ்சம் தனியாக பொறுக்கிங்க. அதை எப்பவுமே ஒரு வறுத்து வறுவ வறுவலாட்டு செய்வோம். அப்புறம் அந்த எலும்புகளை போட்டு அது ஒரு சூ சூப்பராக எலும்பு ரசம்.
ஆமாம்.
எலும்பு ரசம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க.
ம் உங்கள் வீட்டிலலாம் சுதந்திர தினத்துக்கு என்ன சமையல் செஞ்சீங்க?
எலும்புல இருக்கிற
எல்லாம் ஸ்வீட் செஞ்சீங்களா? என்ன செஞ்சீங்க? ஸ்வீட் தான் செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இனிப்பான பாயாசம் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க சுதந்திரத்தை கொண்டாடுற விதத்தில்.
இன்னைக்கு வந்து நாகருக்கு சாவல் அறுக்கலான்ட்டு இருந்தோம். சேவல் அறுக்க முடியல இன்னைக்கு. ஏன்னா
ஏன்னா இளவரசன் காயத்ரி முட்டுட்டா இருக்க மாட்டாங்க. கூப்பிட்டோம், அவங்க எங்கே இப்போ தான் போனாங்க, ரெண்டு ஒரு நாள் ஆச்சு.
ம்
அதனால அதிகமாக வரல.
ஏதோ டிவி புதுசாக வாங்கினாங்களாமா, மாட்டி விடுறதுக்கு ஆள் வரேன்னு சொன்னாங்களாமா.
கூப்பிட்டதுக்கு
அவங்க வந்தால் தான் மாட்ட முடியுமாமா. அதனால சரி இங்கே வந்துட்டாங்கன்னா அங்கே வீடு பூட்டிருந்து அவங்க பார்த்துட்டு போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டாங்க.
ம்
சரி வெயிலும் ஓவராக வந்ததுனால நாங்கள் இதுக்கு மேலே நாகருக்கு அறுக்கன்னா நேரத்துலேயே இருக்கணும். ஆமாம்,
ஒரு விசிறி வச்சுட்டு தான் சாப்பிடணும் போல இருக்குது. ஈயன்னு வந்து வந்து கையில் ஓட்டினாவே எனக்கு அன்ஈஸியாக இருக்குது.
சாப்பிடு. இப்போ என்ன என்னென்ன செஞ்சேன்னு காட்டுறேன். சிக்கன் வந்து ஆல்ரெடி காட்டியிருப்பேன். நாங்கள் வந்து சாப்பிட்டாச்சு. மீதி தான் இருக்குது. சுகாஸ் குட்டிக்கு மதியத்துக்கு ஈவினிங்க்கு தான் இருக்குது. அப்புறம் மட்டன் குழம்பு வருங்க எப்பவும் போல். என்ன ஒன்று மல்லித்தலை வாங்கிட்டு வராமல் விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரம் சந்தைக்கும் போகலையா, அதனால மல்லித்தலை இல்லாமல் இருக்குது. ஏமா குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுவோம்.
ம்
அது இல்லை கிரேவி.
நான் ஆஃபீஸுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்ததுனால
மட்டன் கிரேவி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அடுத்தது எலும்பு ரசம். எண்ணெய் மேலே வந்து நிற்கிது வருங்க வருங்க. இந்த மாதிரி இருக்கணும், தண்ணி மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். புளி ரசத்துக்கு பதிலாக நீங்கள் எலும்பு ரசத்தவே சாப்பிட்டுக்கலாம், ஜீரணமாக்கி. ஏமா மிளகெல்லாம் நிறைய போட்டுருக்குறோம்ல, அதனால. என்ன ஆராதனை பண்ணுற? என்ன பண்ண? பாத்திரம் கழுவுறியா? அது என்னது கையில் தேங்காய் நாரா? ஆ என்னது பாத்திரம் கழுவுறதா? அது என்னது தலைய? அதை எடுத்து சைக்கிளை குப்பை கமுத்தி சைக்கிளுக்கு குடல் வெளியே வந்துட மாட்டேங்குதாங்க பாருங்க. கழுவுறிய நீ? ஏன் ஆராதனை இப்படி பண்ணுறீங்க? ஆ ஏன் ஆராதனை இப்படி குறும்பு பண்ணுற? இங்கே ஒன்று தேங்காய் நார் எடுத்து என்னமோ ப்ரெஷ் செய்தாமா, ப்ரெஷ்ஷு நூலில் கட்டி அதாவது சீவிட்டு வேறு இருக்குது, தலை சீவுற மாதிரி. திண்ணை பாரு எப்படி போட்டு வச்சுக்கிறீங்கன்னு. இப்போ தான் சுத்தம் பண்ணேன்.
ஒர்க் ஷாப் வேலை பண்ணிட்டு இருப்பாங்க.
ஒர்க் ஷாப் ஒர்க் ஷாப் நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்.
ஒர்க் ஷாப் வேலையாட்டம் அங்கே பாரு.
ஒரு டயர் ஏன் நிற்க வச்சே கழுவலாம்ல?
பச்சை தண்ணி டேங்க் தண்ணி இன்னைக்கு காலி. இன்னைக்கு கா இன்னைக்கு டேங்க் தண்ணி காலி.
நிற்க வச்சே கழுவலாம்ல? அதே குப்பரை கிடக்குது ஒரு கடை.
இங்கே பாரு, துணியில் போட்டு தேய்ச்சி விளக்குற மாதிரி விளக்கி.
அதான் ஒரு டயராக தூக்கிட்டு கிடக்குது, நேராக நிற்க வச்சே கழுவலாம்லோ. மண்ணாமா மண்ணு என்ன மண்ணு இங்க மண்ணு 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 மண்ணு.
ஐயோ.
ம் ம் வாழை இலை அது. டுபாக்கூரு வாழை இலையில அழுக்காரு டுபாக்கூரு.